அட பாவிகளா, சோசியல் மீடியால தான் ஃபேக் நியூஸாக பரவுதுன்னு சொல்லி உங்களோட நியூஸை பார்க்க வந்தா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இப்படி ஃபேக் நியூஸை பரப்புனா நாங்கள் எங்கே போய் நியூஸ் படிக்கிறது? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் வந்து நம்மளோட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட அமெரிக்க பயணத்தில் இஷ்டத்துக்கு ஃபேக் நியூஸை வந்து பரப்பியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அது என்ன நியூஸ் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்மளோட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு நீண்ட நாள் பயணமாக வந்து போயிருக்காரு. இந்த ஒரு சமயத்துல தான் இங்கே உள்ள ஊடகங்கள் ஒரு சில பேர் வந்து இஷ்டத்துக்கு தாறுமாறா ஃபேக் நியூஸை பரப்பிக்கிட்டு இருக்காங்கங்க. என்ன வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நம்மளோட தமிழக முதல்வருக்கு அமெரிக்கால உற்சாக வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு, சந்தோஷமா அவரை வந்து வரவேற்றிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த வரவேற்பு போயிருக்கு அப்படின்னா, அமெரிக்கால உள்ள டைம்ஸ் ஸ்கொயர் சதுக்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு சதுக்கத்திலே நம்மளோட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோவை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் வந்து போட்டு அவரை வந்து வரவேற்றிருக்காங்க. பாத்தீங்களா, தமிழகத்தோட பெருமை எந்த அளவுக்கு வந்து போயிருக்குன்னு சொல்லி அமெரிக்கால அந்த அளவுக்கு நம்மளோட தமிழக முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே நம்மளே நம்பிட்டோங்க, உண்மையிலே டைம்ஸ் ஸ்கொயர் சதுக்கத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோ போட்டிருக்காங்களா, அவரோட போட்டோ மட்டும் இல்லாம அமைச்சர் udhayanidhi stalin அவர்களோட போட்டோலாம் போட்டிருக்காங்களேப்பா, உற்சாக வரவேற்பை தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்மளே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டோம். ஆனா அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தை வெரிஃபை பண்ணும்போது தெரியுது, இது ஒரு உண்மையான நியூஸ் இல்லை பொய்யான நியூஸ்ன்னு சொல்லி எடிட்டட் போட்டோவை வச்சு இங்க உள்ள ஊடகங்கள் வந்து இந்த ஒரு நியூஸை வந்து பரப்பியிருக்காங்கங்க. தமிழகத்தோட பெருமையை பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்களா, இதை பார்த்தீங்களான்னு சொல்லி இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு ஒரு எடிட்டட் போட்டோவை வச்சு வந்து உருட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு போட்டோ எப்போ எடுக்கப்பட்ட போட்டோ அப்படின்னா 2015 எடுக்கப்பட்ட போட்டோ. அந்த ஒரு போட்டோவில் வந்து நிறைய விளம்பரம் ஆட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுக்கு இடையில வந்து ரொம்ப அழகா பார்த்தோன்னே ரியலா தெரிகிற மாதிரி நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோவை போட்டு எடிட் பண்ணியிருக்காங்க. கூடவே அமைச்சர் udhayanidhi stalin அவர்களை இருந்து எக்கச்சக்கமான போட்டோஸை வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு போட்டோவை பார்த்துட்டு இந்த நியூஸை வெரிஃபை கூட பண்ணாம இங்குள்ள ஊடகங்கள் வந்து இது வந்து உண்மையான செய்தி தான் நம்பி இஷ்டத்துக்கு நியூஸை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாத்தீங்களா எவ்வளோ பெரிய வேலையை வந்து ஊடகங்கள் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இந்த டைம்ஸ் ஸ்கொயர் சதுக்கத்துல நம்மளோட போட்டோ போடுறது அவ்வளோ ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உண்மையிலே நம்ம யாரு நினைச்சாலும் இந்த டைம்ஸ் ஸ்கொயர் சதுக்கத்துல நம்மளோட போட்டோ வந்து போட முடியும். ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் வேணும், நம்ம கிட்ட பணம் இருந்தால் போதும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆடு மாதிரி தான். நம்ம அவங்க கேட்குற பணத்தை கொடுத்துட்டோம், நம்ம எதை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படியே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோ வந்து இந்த டைம்ஸ் ஸ்கொயர் சதுக்கத்தில் போட்டிருந்தா கூட அது பெரிய விஷயமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து இவங்க பெரிய விஷயமா கிரியேட் பண்ணதே தப்பு.
அப்படியே கிரியேட் பண்ணா கூட இது உண்மையான நியூஸாக இருந்தால் பரவாயில்ல, இது அப்பட்டமான ஃபேக் நியூஸு. அதை வெரிஃபை பண்ணாமல் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி உருட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் இங்கே உள்ள ஊடகங்களோட நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து புரியுதுங்க. ஏன்னா இங்கே உள்ள ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு உண்மையான நியூஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்கறது இல்ல. எந்த நியூஸை போட்டால் மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஃபேக் நியூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும்னு சொல்லி இது மாதிரி நிறைய உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேலாவது ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான நியூஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.